வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உயிர் தன் மூலத்தை அறிந்து கொள்ள எடுக்கின்ற முயற்சிக்கு இந்த உடல் தேவைப்படுகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலை உலகை நோக்க உயர்வு தாழ்விழா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்கும் உயர் மறைபொருள் நான் உண்மை தேர்வோம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. தாயுமானவர் சொல்லும்போது, அங்கங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளடி நிறைந்தது, தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது, மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பாய் யானிருந்து ஓம்புகின்றேனே என்று மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்டா வாழ்க்கை. உடல் நலமா இருக்கணும், உயிர் உணர்வு பெற்று அந்த உயிர் சக்தியினுடைய திணிவு அதிகமாக இருந்ததுன்னா இந்த உடலும் உயிரும் நல்ல ஆரோக்கியமான உடல், உயிர் சக்தி நல்ல தெளிவான உயிர் சக்தி, அந்த தெய்வீக தன்மையோடு அளவுக்கு அன்பும் கருணையாக உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த உயிர் சக்தி திணிவு ரெண்டும் இருந்ததுன்னா வாழ்க்கை. உடலுக்கும் உயிருக்கும் பிணக்கு ஏற்பட்டா நோய். பரு உடல் இருக்கு, அந்த உடல்ல ரத்த ஓட்டம் போட்ட காற்றோட்டம் சீராக ஓடிக்கொண்டு இருந்ததுன்னா உயிரோட்டம் சீராக இருக்கும். அப்போ அந்த பரு உடல்ல நமக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை. அதற்கு ஒரு தடை வரும்போது அதை தான் நோயின்னு சொல்றோம். உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்பட்டால் அது மரணம்னு சொல்றோம். ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங் இழுந்து இடிந்து விடக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக தூங்கவே முடியாது. அப்போ அந்த வீடு நல்ல ஸ்ட்ராங்கான வீடாகவும் பாதுகாப்பான வீடாகவும் நாம் கட்டி வாழும்போது அதில் எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக நல்ல ஓய்வெடுத்து நம்ம தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்ம பரு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த பரு உடல் எந்த அளவுக்கு நலமா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு எல்லா வகையிலையும் நன்மைகள் கிடைக்கும். நம்முடைய அந்த உயிர், அந்த உயிர் தான் இந்த பிரபஞ்சமாகவும் பஞ்சபூதங்களாகவும் அதே போல எல்லா ஜீவன்களாகவும் இந்த இறைநிலையே அந்த இறை துகளான உயிர் துகள்கள் மூலமாக அனைத்தையும் தோற்றுவித்திருக்கிறது. நாமும் அதே இறைநிலை தான் என்பதை நாம புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலையில தான் நாம சிறப்பாக வாழ முடியும். அப்போ அந்த உணர்வு பெறுவதற்கு, உயிர் உணர்வு பெறுவதற்கு அந்த மூலம் ஆன அந்த இறைநிலை தான் அனைத்தும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு வாழ்வதற்கு இந்த பருவுடல் தேவை. மகன் திருமூலர் சொல்றார், உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பாய் யானிருந்து ஓம்புகின்றேனேங்கிறார். காலையில அந்த மூணு மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ள ரிஷி முகூர்த்தத்துல இந்த உடலை சுத்தப்படுத்தி அந்த வஸ்திரத்தை தண்ணீரை நினைச்சு உணர காத்துல உணர வச்சு அதை உடுத்தி, அதுக்கப்புறம் பகல்ல ஒரு வேளை மதியத்துல ஆகாரம் அளவா எடுத்துட்டு தியானத்துல ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவங்க மகான்கள், யோகியர் வாழ்க்கை. அப்ப அந்த ஒரு நேரத்துல இந்த உடலுக்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த நேரம் கூட அந்த இறைநிலை, அந்த தியான நிலைகள்ல இருந்து பிரிந்து இருக்க வேண்டியதே என்பதை உணர்ந்து அவர் எழுதியிருக்கிறார். உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன். ஒட்டுமொத்த அந்த பிரபஞ்ச அளவுக்கு நாம விரிந்து அந்த சுத்தவெளியோடு இணைந்து நிற்கும் போது அதே சுத்தவெளியே நம் உடல்ல கோடான கோடி உயிர் துகள்களாக நிரம்பி இருக்கிறது. எல்லாத்திலேயும் அதே இறைத்துகள் உயிர்த்துகள் நிரம்பி இருக்கிறது என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும் போது, ஓ, இவ்வளவு நாளா இந்த உடம்பை நம்ம ஒரு பாரமா நம்ம நினைச்சிட்டு இருந்தோமே என்று உணர்றார். அப்ப அதற்காக சாமிஜி ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் முழு முயற்சி எடுத்து உலக உடற்பயிற்சி நூல்களை எல்லாம் ஒரு சுருக்கமாக ஒரு உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து தன்னுடைய இறுதி கால வரையிலும் சிறப்பாக செய்வதற்கு உச்சி முதல் பாதம் வரையிலும் உடலை நல்லா தூய்மை செய்து கொள்வதற்கு எளிய முறையிலான உடற்பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. உயிர் சக்தியை தெரிவு செய்வதற்கு ஒரு நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சிக்கு பின்பு இந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்பத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. மனம் அமைதியாக இருக்க தியானம் கொடுத்திருக்கிறாங்க. அறிவு தெளிவாக இருக்கிறதற்கு எண்ணம் ஆராய்தல், ஆசை சிரமித்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற நாலு பரிசோதனைகளை கொடுத்திருக்கிறாங்க. நாம இந்த உடலை நலமாக வைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா உயிர் சக்தி நல்ல சிறப்பாக இந்த உடல்ல உயிரோட்டம் இருக்கும். அதே போல மனம் அமைதியாக இருக்கும். அறிவு அந்த இறையத்த தன்மைக்கு மாறி அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.